ஓம் நமசிவய நமஹா. ஓம் வெள்ளை விநாயகருக்கு ஆரோகரா. ஓம் வெள்ளாந்திருவரசு ஐயனாருக்கு ஆரோகரா. ஓம் வீரமாகாளி அம்மனுக்கு ஆரோகரா. ஓம் மொட்டையசாமிக்கு ஆரோகரா. ஓம் உச்சி கருப்பண்ண சுவாமிக்கு ஆரோகரா. அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை காண்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மொட்டையசுவாமி திருக்கோயில் சார்பாக நம் தெய்வங்களின் ஆசிர்வாதத்தோடு வாழ்க வளமுடன். வாருங்கள், குலதெய்வத்தின் மகிமைகளை பார்க்கலாம். குலதெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் உலகில் இல்லை. குலதெய்வம் நம்மை கண்ணின் இமை போல் காத்து நிற்கும். அவரவர் குலதெய்வத்தின் படத்தினை வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். குலதெய்வ அனுக்கிரகம் இல்லையேல் எந்த தெய்வ அனுகிரகமும் இல்லை. ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் நம் குலதெய்வமே. குலதெய்வத்தின் அருளால் நம் இன்னல்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும். குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்காக செய்து வந்தால் நவகிரகங்களும் துணை நிற்கும். நம் சாமி ஒரு பொழுதும் நம்மை கைவிடாது. நேரங்கள் சரியில்லை என்றால் நம் சந்திக்கும் இன்னல்கள் விதியின்படி நடந்துதான் ஆகும். நம் குலதெய்வத்தின் பார்வை இருக்கும் பட்சத்தில் நமக்கு வருகின்ற சோதனைகள் அனைத்தும் பெரிய இழப்பாக நேரிடாமல் சிறிய விரயமாக போய்விடுகின்றது. வாருங்கள், பின்தொடரும் கதையில் சிறு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம் கோயிலின் தலவரலாறை முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை வைத்து நான் உருவாக்கி உள்ளேன். இந்த புது முயற்சியை உங்களுக்கு வழங்குவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் இறைப்பணியில் அடியேன் சிவசங்கரன். பூசாரி மொட்டையசாமி கோயில், திருப்புவனம். வாருங்கள், நம் கோயில் உருவான கதை மற்றும் தெய்வங்கள் வந்த கதைகளை பார்க்கலாம். ஒரு பூப்படைந்த பெண்ணின் உடலில் மாதந்தோறும் சுழற்சி முறையில் நிகழும் ஒரு உடலியங்கியல் மாற்றத்தை மாதவிலக்கு என்பார்கள். மாதவிலக்கை மையமாகக் கொண்டு இந்த கோயில் இடமானது கிடைக்கப்பெற்றது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? நம்பிதான் ஆக வேண்டும். வாருங்கள், கதைக்குள்ளேயே போகலாம். இந்த கதை நம் குலதெய்வ கோயிலான சிவகங்கை மாவட்டம் திருப்பூவணத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் சமேத ஸ்ரீ வெள்ளாந்திருவரசு ஐயனார் உடன் ஸ்ரீ மொட்டையசுவாமி திருக்கோயிலின் தலவரலாறு. நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். முன்னொரு காலத்தில் கிழக்கே கீழ்நாடு கீழ்தேசம் திருவள்ளூர் புதூரில் இருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக காங்கேயன் செட்டியார், கருங்கண்ணன் செட்டியார், கருத்தண்ணன் செட்டியார் ஆகிய மூவரும் மதுரையை நோக்கி பொதிமாடு ஓட்டி வருகின்றனர். அவர்கள் நீண்ட பயணத்திற்குப் பிறகு உடல் சோர்வு காரணமாக சிறிது நேரம் ஓய்வு எடுக்க தற்போது உள்ள திருப்பூவணம் மொட்டையசுவாமி கோவில் இடமானது ஆதிகாலத்தில் வண்டிப்பேட்டை தோப்பு என்று அழைக்கப்பெற்றது. அந்த வண்டிப்பேட்டை தோப்பில் அவர்களின் உடைமைகளையும் ஐந்து தெய்வங்கள் கொண்ட பனையோலை பெட்டியையும் போதியில் இருந்து இறக்கி வைத்து மற்றும் மாடுகளை அவிழ்த்துவிட்டு இளைப்பாறினார்கள்.
இவர்கள் ஓய்வு எடுக்கும் வேளையில் அவ்வழியாக ஒரு மாட்டு வண்டியிலே உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஒரு இளம்பெண்ணை படுத்த படுக்கையாக கொண்டு செல்கின்றனர். அவர்களை பின்தொடர்ந்து அந்த பெண்ணுடைய உறவினர்களும் ஊர் மக்களும் மிக சோகத்துடன் செல்வதை கவனித்த நம்மவர்கள் அச்சமயம் செல்கின்ற ஊர்க்காரர் ஒருவரை அழைத்து, என்ன ஆயிற்று, ஏன் அனைவரும் மிக சோகத்துடன் செல்கின்றீர்கள் எனக் கேட்க, அதற்கு அந்த நபர், எங்களது ஊரை சேர்ந்த ஜமீன்தார் நாகலிங்கம் சேர்வைக்காரரின் மகளுக்கு மாதவிடாய் காரணமாக இரத்தப்போக்கு அதிகமாக ஏற்பட்டு நிற்காமல் அவளது உயிர்க்கே போராடி வருவதால் அவளை வைத்தியரிடம் கொண்டு சென்றும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. வைத்தியரும் கைவிரித்து விட்டார்கள். ஆகையால் அவரை தற்போது கோட்டை என அழைக்கப்படும் அரண்மனைக்கே திரும்பி அழைத்து செல்கிறோம் என அவர் கூற, நம்மவர்களுக்கு சட்டென்று பொறி தட்டியது போல, ஐயா ஊர்க்காரரோ, நீங்கள் சொல்வதை ஜமீன்தாரிடம் கூறி நல்ல முடிவாக சொல்கின்றேன் என சென்று விட்டார். அவர் இவர்களைப் பற்றி ஜமீனுக்கு எந்த தகவலையும் கூறவில்லை. ஏனென்றால் அந்த மூவரும் பார்ப்பதற்கு மிகவும் ஏழ்மையாக நாடோடி போல் மேலே சட்டை அணியாமலும் அழுக்கு வேஷ்டி அழுக்கு துண்டுடனும் காணப்பட்டதால் அந்த ஊர்க்காரர் அசட்டையாக நினைத்துவிட்டார். நேரங்கள் செல்லச் செல்ல சுத்துவட்டார ஊர்களில் இருந்தெல்லாம் வைத்தியர்கள் வந்து வைத்தியம் செய்ய எந்த முன்னேற்றமும் இல்லை. ஜமீன்தாரும் மகளை இழந்து விடுவோமோ என்ற துக்கத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். அந்த ஊர்க்காரர் வேறு எந்த வழியும் இல்லாமல் இறுதியாக நம்மவர்கள் சொன்னதை ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாம் என்ற எண்ணத்தில் ஜமீன்தாரிடம் தயங்கி தயங்கி, ஐயா, நான் வரும் வழியில் வண்டிப்பேட்டை தோப்பில் மூவரை பார்த்தேன். அவர்களுக்கு வைத்தியம் தெரியும், நாங்கள் சரி செய்து தருகிறோம் என்றனர். அவர்களை பார்த்தால் எனக்கு நம்பிக்கை வரவில்லை. அதனால் நான் அப்போது உங்களிடம் கூறவில்லை என்றார். அதற்கு ஜமீன்தாரோ கோபத்துடன், நம் நிலைமை ரொம்பவும் கவலைக்கிடமாக உள்ளது. நமக்கு வேற வழி இல்லை. ஏன் இதனை முன்பே கூறவில்லை? விரைந்து அந்த மூவர்களையும் அழைத்து வாருங்கள் என கட்டளையிட்டார். ஜமீன் பணியாளர்கள் உடனடியாக வண்டிப்பேட்டை தோப்பிற்கு விரைந்து வந்து நம் முன்னோர்களிடம், ஜமீன்தார் உங்களை அழைக்கிறார், உடனடியாக வாருங்கள் என்றனர். ஐயா, நாங்கள் அங்கு வரமாட்டோம். மாறாக பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை நாங்கள் தற்போது இருக்கும் இடமான வண்டிப்பேட்டை தோப்பிற்கு அழைத்து வரவேண்டும் என்றனர். அனைவரும் கைவிரித்துவிட்ட சூழ்நிலையில் வேறு வழியில்லாமல் ஜமீன்தாரும் அவர்களின் நிபந்தனையை ஏற்று கட்டவண்டி மூலம் அப்பெண்ணை அழைத்து வந்தனர். இந்த தகவலினை அறிந்த அனைத்து சுத்துவட்டார மக்களும் வண்டிப்பேட்டை தோப்பிற்கு நடப்பதை காண விரைந்தனர். நம்மவர்கள் பனையோலையில் கொண்டு வந்த ஐம்பொன் சிலைகளை நன்கு அலங்கரித்து தீபதூப ஆராதனை செய்து அரண்மனைக்கு ராணியான அந்த தெய்வத்திடம், தாயே வீரமாகாளி, ஐயனே, எங்களுக்கு இருக்க இடமில்லை, உண்ண உணவு இல்லை, உன்னை வைத்து பூஜிக்க கூட இடமில்லாமல் நாடோடியாக அலைந்து கொண்டிருக்கிறோம். இனி நாங்கள் எங்கு செல்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆயா, உனக்கு இருக்க இடம் வேண்டும் என நீ நினைத்தால் இந்த நாகலிங்கம் தோப்பு நம் ஐவர் தலைவாசலுக்கு ஏற்ற இடம் என்று கருதினால் இந்த பெண்மணிக்கு ஏற்பட்ட நோயை குணப்படுத்தி காப்பாற்று என திருவரசனையும் வீரமாகாளி அம்மனையும் வருந்தி அழைத்து இந்த இடத்து மண்ணை எடுத்து பெண்ணின் நெற்றியில் இட்டு பூசினார்கள். அந்த தாயின் சக்தியாலும் இந்த மண் தெய்வீக சக்தி நிறைந்திருந்ததால் சில நிமிடங்களில் அப்பெண் கண் விழித்துப் பார்த்தாள். அவளுக்கு ஏற்பட்ட இரத்தப்போக்கும் நின்றது. அதனுடன் சில பச்சை இலை மருந்து அரைத்து கொடுத்தனர். இதனைக் கண்ட ஜமீன்தாரும் பொதுமக்களும் ஆச்சரியத்துடனும் சந்தோஷத்துடனும் காணப்பட்டனர். ஜமீன்தாரோ நம்மவர்களிடம், என் மகளை குணப்படுத்தி விட்டீர்கள், உங்களுக்கு என்ன கைமாறு செய்வேன் என தெரியவில்லை, உங்களுக்கு என்ன வேண்டுமென்றாலும் கேளுங்கள் என்றார். அதற்கு நம்மவர்கள், ஐயா, நாங்கள் பஞ்சம் பிழைக்க வந்தோம். இந்த இடம்தான் புண்ணிய பூமி, தாய் வீரமாகாளிக்கு உகந்த இடம் என்று தாய் நினைத்ததால் தான் இந்த இடத்தை தேர்வு செய்து உள்ளார். அவளின் விருப்பப்படி எங்களுக்கு இந்த புண்ணிய பூமியில் அம்மனை வைத்து பூஜிக்கவும் எங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கவும் இந்த இடம்தான் வேண்டும் என்று கூற, உடனே ஜமீன்தார் அருகே நின்றிருந்த கட்டவண்டியின் மூல குச்சியை உருவி காங்கேயன் வசம் கொடுத்து, உங்களுக்கு எவ்வளவு இடம் வேண்டுமோ அந்த இடத்தில் இக்குச்சி மூலம் கோடு போட்டு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நன்றி கூறி விடை பெற்றார். அப்பொழுது முதல் இப்பொழுது வரை நம் தெய்வங்களின் மகிமையை போற்றும் விதமாக சுற்றுவட்டார எந்த கோவில் பெட்டிக்கும் இல்லாத ஒரு மரியாதை நம் மொட்டைய சுவாமி கோயில் பெட்டிக்கு உண்டு. அது என்னவென்றால், நம் பெட்டி திருப்பூவணம் பெரிய கோயில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில் மூலஸ்தானத்தில் அந்த ஈசனுக்கு அருகிலே உள்ளது. ஈசனுக்கு வழங்கும் ஆராதனைகள் இன்றும் நம் பெட்டிக்கும் வழங்கப்படுகிறது. நம் கோயில் வரலாறு, நமது வலிமையை நாம் தெரிந்து கொள்வோம். பின்பு மற்றவர்களுக்கு எடுத்துரைப்போம் நம் கோயிலின் பெருமையையும் நமது தெய்வங்களின் மகிமையையும். இதுதான் நம் கோயில் உண்டான வரலாறு மற்றும் வீரமாகாளியின் கதை. நம் மண்ணிற்கும் இடத்திற்கும் தெய்வீக சக்தி உள்ளது. அனைத்துமே ஒரே புள்ளியில்தான் முடிகிறது. அது என்னவென்றால், பெண்களை போற்றுங்கள், பெண்களை மதியுங்கள். வாழட்டும் இவ்வுலகில் அவள் பயமில்லாமல் சிரிக்கட்டும், கவலையின்றி சாதனை புரியட்டும், உயர்வு தாழ்வு இல்லாமல் பெண் வாழ்க, பரவட்டும் அவளது புகழ். இது நம் கோவில் உருவான கதை. அடுத்து மொட்டைய சுவாமி எப்படி நம் கோயிலுக்கு வருகிறார் என்று தல வரலாறு விரைவில் அடுத்ததாக வெளியிடப்படும். ஸ்ரீ வெள்ளை விநாயகனுக்கு ஆரோகரா, ஸ்ரீ வெள்ளாந்திருவனுக்கு ஆரோகரா, ஸ்ரீ வீரமாகாளிக்கு ஆரோகரா, ஆண்டி மகனே ஸ்ரீ மொட்டையாண்டிக்கு ஆரோகரா, ஆரோகரா, ஆரோகரா. அன்புடன் என்றென்றும் மொட்ட மொட்ட.